என்ன மருந்து? வாமன ரூப யோகேஸ்வர புத்தே விக்ன விநாயகா பாத நமஸ்தே. வருகிறோம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிமையாக வீட்டில் இருக்கவங்கள மட்டும் கூப்பிட்டு வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தாத்தா பேரன் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. ஸோ அதோட நம்ம காலையில் பூஜை எல்லாம் முடிஞ்சுது. ஸோ பேர் வைக்க ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கும்பிட்டுவோமா?
ஸோ அங்கேருந்து நம்ம பார்க்கலாம். எங்கள் அத்தை தான் ஃபஸ்ட்டு பேர் வைக்கிறாங்க. அவங்க தான் வீட்டில் பெரியவங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க தான் ஃபஸ்ட்டு பேர் வைக்கணும். ஸோ அவங்க வைக்கிறாங்க. அவங்க வச்சதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா, எங்கள் அவங்க எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட மாமா மாமி. ஸோ அப்படி ஒரு ஒருத்தராக லைனாக வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசியாக தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வச்சோம். ஸோ முதல்ல எல்லோரும் பெரியவங்கள வச்சு முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க தான் என்னோடய அம்மா, அவங்களோட இன்னொரு ஆயா. சாருக்கு செம்ம தூக்கம் அவருக்கு. ஃபஸ்ட் டைம் தலைக்கு ஊற்றிருக்கோம். வெயில் டைமில் தலைக்கு ஊற்றுனதுக்கு அதுக்கும் அவருக்கு தூக்கம் எந்திரிக்கவே இல்லை. அவர் பேர் வச்சு முடிக்கிற வரையும் எந்திரிக்கல. அவர் தூங்கிட்டு தான் இருந்தார். அவர் அந்தளவுக்கு தூக்கம். எங்கள் வீட்டுக்காரோட மாமி இவங்க. எல்லோரும் தேன் வைக்கிறாங்க. அது அவருக்கு அது கூட தெரியல அவருக்கு. இப்போ தேன்லாம் கீழே தான் போகுது வைக்கிறது. டீப் ஸ்லீப்பிங்கில் இருக்கார் அவர். அவங்க பெரியம்மா அது. எங்கள் அப்பா, அவருக்கு இன்னொரு தாத்தா, அவங்க அண்ணா இடுப்பில் இருக்கிறது. ஸோ அவங்க அண்ணா சொல்ல சொல்கிறாங்க, அவன் சொல்ல மாட்டேங்கிறான், அவன் வெக்கப்படுறான். ஸோ நாங்கள் எடுத்தோன்னே தொட்டிலையும் யானையிலையும் போட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கூடையில் வைக்க போட்டு அது மேலே பட்டு புடவையில் கூரை புடவை போட்டு போடுவோம். ஸோ வெயிலுன்றதுனால சாஃப்ட் கிளாத் ஒன்று மேலே போட்டு நான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தொட்டிலில் இதில் வேணால் போடலாம். ஸோ இப்போதைக்கு தொட்டில் நாங்கள் வாங்கலை, நாங்கள் இனிமேல் தான் வாங்க போகிறோம். ஸோ தொட்டில் வந்தோடனே தொட்டிலோட பாப்பா தொட்டிலோட பாப்பா நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வீடியோவில் போடுறேன்.
இன்னொரு தாத்தா அவங்க மாமா அது. ஸோ இப்போ அவங்க அப்பா வைப்பாங்க, அவங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் வைப்பேன். ஸோ அதோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு வந்தவங்க வரைக்கும் சந்தோஷமாக எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இப்படி தான் இருக்கே அப்படின்லாம் கிடையாது. எனக்கு இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் பேர் வைக்க நான் பேர் வச்சுட்டு வந்துட்டேன்.
போ நிரஞ்சன், நீ போ, நீ போய் சொல்லிட்டா.
அவருக்கு தேன் ஒழுகுது, அது வேறு துடைக்கணும் உங்களுக்கு.
போய் சொல்லிட்டா. சரி, இந்தா, இந்தாங்க.
ஸோ தூக்கத்துலேருந்து கொஞ்சம் கூட அசையவே இல்லை சார், செம்மையாக தூங்கிட்டுருக்காரு. குட்டி பொண்ணு வந்து வைக்கிறா, லைட்டாக சிலுங்குறாங்க இப்போ தான். ஸோ பெரிய வீட்டில் ரொம்ப சின்ன வீடு தான், இடம் இல்லை, அதனால் கட்டில் மேலே வச்சுருக்கோம். ஸோ ரூமும் சின்னது, ஹாலும் சின்னது. ரூமில் தான் சாமி இருக்காங்க, பூஜை பூஜை சாமா பூஜை பூஜை பண்ணுற சாமி இருக்காங்க. ஸோ அதோட எல்லோரும் கிஃப்ட்டு கொடுக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த இதெல்லாம் கொடுத்துட்டு, ஸோ எங்கள் அத்தை, எங்கள் அம்மா, அவங்க பெரியம்மா, இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட மாமி, அது அவங்க நிற்கிறது அவங்க பேத்தி. அப்புறம் இங்கே அவங்க மாமா உட்காந்துட்ருக்காங்க, அவங்களோட பேரன். அப்புறம் இன்னொரு தாத்தா பாட்டி, எங்கள் அம்மா அப்பா, இவர் அவங்க அண்ணா, சேட்டைக்கார பையன் அவன். எங்கள் அத்தை சீர்வரிசை தட்டு கொடுக்குறாங்க.
ம்
அப்புறம் ஸோ எங்கள் அம்மா, அவங்க பெரியம்மா எல்லாம் கொடுத்தாச்சு.
ம்
சேம் அவங்க மாமா மாமி, அப்புறம் அவங்க இன்னொரு பெரியப்பா எல்லாம் கொடுத்தாங்க.
ஆ நீ ஆ
எல்லாத்தையும் எல்லா இதுவும் முடிச்சுட்டு அப்புறம் பிரியாணியோடு நாங்கள் இந்த ஃபங்க்ஷனை முடிச்சிட்டோம்.
எல்லாரும் பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.
ஸோ பிரியாணி தான் இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
மாமி லைனா வாங்க.
ஸோ வீட்டில் செய்யல, கடையில் தான் வாங்கினோம்.
ம்.
குட்டீஸை வச்சுட்டு செய்ய முடியல. அவங்களோட இன்னொரு பெரியப்பா அது, எங்கள் வீட்டுக்காரோடைய அண்ணா.
தட்டு ஒரு வாட்டி கொடு, ட்ரெஸ் ஒரு வாட்டி, எல்லாத்தையும் கீழே போடு.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் முடிஞ்சது. இதோடு நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இங்க பாருங்க.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் சாப்பிட உட்காந்தாச்சு, சாப்பிட்றாங்க. Bye friends.